Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சட்னி recipe பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். நான் செய்த முறையில் அளவுகளோட இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வறுபட்டதும் காரத்துக்கு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயத்தையும் இந்த பருப்போடு நல்லா வதங்கி வரட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட், கேரட்டினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம். அதை நல்லா துருவிட்டு நம்ம பீட்ரூட் துருவும் பார்த்திங்களா, அதில் துருவிட்டு சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்து வதக்கும் போது ரொம்ப லேட் ஆகும். இது போல் துருவிட்டு சேர்த்து வதக்கினீங்கன்னா சீக்கிரம் நல்லா வதங்கிடுங்க. இப்போ கேரட்டும் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணலங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இதையெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட தோசைக்கு இந்த சட்னிக்கு எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் carrot chutney ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி வீடியோவை நான் செய்த முறையில் அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.